ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன மருமகள் சீரியலோட ப்ரொமோ பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
chinnamarumagalserial இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா அப்பத்தான் வந்து இறந்துட்டா வந்து சொல்லி வந்து எல்லாரும் முன்னாடியும் நாடகம் ஆடிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்து வைக்கத்தாங்க. ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சேதுவுடைய அம்மா வந்து அப்பத்தாக்கு வந்து உங்களுக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தை போய் எடுத்துகிட்டு போய் வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா சேதுவுடைய சித்தப்பா படிக்கிறாருங்க. இனி வரும் உறுதிமொழியை எனது மகன் ராஜாங்கம் வாய் வழியாக படிக்க வேண்டும்னு சொல்லியிருப்பாங்க. சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சத்தியப்பிரமாணம் எடுக்க வேண்டும், அப்போ தான் வந்து என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ராஜாங்கம் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா சத்தியப்பிரமாணம் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் படிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் ஒன்றாக கணவன் மனைவியாக சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடிவெடுத்துள்ளோம் அப்படின்னு போட்டிருக்கோங்க. ஸோ அதை ராஜாங்கம் படிக்க படிக்க இவங்களும் உறுதிமொழி எடுத்திருப்பாங்க. ஸோ அப்பத்தாவுடைய இந்த முயற்சி வந்து வெற்றி அடையுமா இல்லையான்னு வெயிட் பண்ணி அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாங்க.
ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.